சங்கத்தின் கடலூர் மாவட்ட தலைவர் வாஸ்து சாம்ராட் முனைவர் திரு குருஜி ஸ்ரீ சாய்ராம் ராமகிருஷ்ணன் அவர்களின் அருமையாக உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
குருவே சரணம். வளராஜன் ஐயாவே சரணம் சரணம். உம்மை போற்றி பேசுகிற நான் செய்த தவம். உம்மை போற்றிட எனக்கு நீவர் மஞ்சள் ஆடை உடுத்திய குரு பகவான். இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒன்பது கிரகங்களும் உமது சொல்லுக்கு ஆடிடும், பின்னே ஓடோடிடும். நாள் என்ன செய்தாலும் கோள் என்ன செய்தாலும் உமது பரிகாரத்தால் தோற்றுவிடும். நீயோ நடமாடும் சிவனாகவும் சக்தியாகவும் அருள்பளிக்கிறாய். எங்கும் எல்லாமும் நீயே இருக்கிறாய். உம்மை போற்றி வணங்குகிறேன். நீ வாழ்க வாழ்க பல்லாண்டு. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையும் எமக்கு வேத ஜோதிடத்தை கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தையும் வாஸ்து ஜோதிடத்தில் மிக நுணுக்கமான விஷயங்களையும் கற்றுக் கொடுத்த சர்க்குரு ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்களை வணங்கி, பரமகுரு சார ஜோதிட சக்கரவர்த்தி திரு தேவராஜ ஐயா அவர்களையும் வணங்கி, குருவின் பாதம் பணிந்து கற்றதும் சொன்னதும் நடந்ததும் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கிறேன். சர்க்குரு ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்களே அவர்களின் யூடியூப் சேனலை நடத்தும் பாடம் கண்டு பிரமித்து அதன் மூலமாக அவருக்கு போன் செய்து ஜோதிடம் கற்றுக்கொள்ள கேட்டேன். அப்பொழுது ஐயா அவர்கள், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜோதிடம் கற்கலாம், உங்கள் அட்ரஸை அனுப்பும்படி சொன்னார். அதன்படியே டிவிடி மூலமாக ஜோதிடம் கற்றுக்கொண்டேன். அந்த ஜோதிட டிவிடிகளை பார்க்கும் பொழுது அவ்வளவு ஆச்சரியமும் வியப்பும் அடைந்தேன். அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. ஐயாவிடம் டிவிடி மூலமாக கற்றுக்கொண்ட கடந்த ப பத்து வருடங்களாக துல்லியமாக பலன் கூறி வருகிறேன். ஐயா அவர்களின் சிறப்பான அம்சமே நாற்பது வருடகால ஜோதிடத்துறையில் வேத ஜோதிடத்தில் அவர் கண்ட அனுபவங்களும் உயர்கணித கே பி சார ஜோதிடத்தில் அவர் கண்ட அனுபவங்களும் தொகுத்து நமக்கு ஜோதிட பயிற்சியாக வழங்கியிருப்பதுதான் அது நம்மையெல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயம். எந்த ஜோதிட ஆசானும் கற்றுத்தராத தனது ஜோதிட அனுபவங்களை ஜோதிட பயிற்சியாக நமக்கெல்லாம் வழங்கியுள்ளார். இப்படிப்பட்ட ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த கற்றுக் கொடுத்த மாணவர்களாகிய நாம் தான் அவருக்கு பல பல பாராட்டு விழாக்கள் நடத்த வேண்டும். ஆனால் சர்க்குரு ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்களோ மாணவர்களாகிய நம்மை பாராட்டி பரிசளிப்பதற்காக விழா நடத்துகிறார். மனித வாழ்க்கையில் ஜனனம் முதல் மரணம் வரையிலான நிகழ்வுகளை நமது கேப்பு உயர்கணித தேவசார ஜோதிடம் மூலமாக துல்லியமாக பலன் கூற முடியும். அதற்கு காரணம் ஐயா அவர்களின் நாற்பது ஆண்டு அனுபவம். வாழ்க்கையில் அனுபவம் மிக சிறந்த ஆசான் என்று ஐயா அடிக்கடி கூறுவார்.
அந்த வகையில் ஐயாவின் அனு- அனுபவங்களை நமக்கு கற்றுக் கொடுத்ததற்கு மாணவர்களாகிய நாம் பல புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். பத்து வருடங்களுக்கு முன்பாக நான் மாணவர்களை உருவாக்கப் போவதில்லை, ஜோதிட நல்லாசிரியர்களை உருவாக்கப் போகிறேன் என்றென்றும் கூறுவார். அதனை செய்தும் காட்டினார் முனைவர் ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி. என்னிடம் ஜாதகம் பார்க்க என்னிடம் ஜாதகம் பார்த்தவர்கள் கூறும் ஒரே வார்த்தை, எப்படி இவ்வளவு துல்லியமாக கண்ணில் நேரடியாக பார்த்தது போல் சொல்கிறீர்கள் என்பதுதான். ஒருவர் ஜாதகத்தில் நான்காம் பாவ அதிபதி நான்காம் பாவத்தை தொடர்பு கொண்டு இரு தொடர்பு கொண்டு இருந்து அவர் வீடு கட்டலாமா என்று கேட்டால், நீங்கள் சிம்பிளாக வீடு கட்ட நினைத்தாலும் மிக பிரமாதமா பிரமாதமாக வீடு கட்டுவீர்கள், கையில் காசு இல்லை என்றாலும் வீடு கட்டுவீர்கள் என்று சொன்னேன். அவர் வீடு கட்டி முடித்து பத்திரிகை சந்தோஷத்துடன் கொடுக்கும் போது எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. இரண்டாம் பாவ அதிபதி இரண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டு நிலகாரகனான செவ்வாய் இரண்டு நாலு ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டு இவர்கள் ஒரு புத்திநாதனாக செயல்படும் போது வீடு கட்டும் பாக்கியம் மிக எளிதாக கிடைக்கிறது. அந்த வீட்டின் வேலையும் எளிதாக முடிவடைகிறது. ஐயாவின் மாணவர்கள் அனைவருக்கும் இதனை கண்கூட பார்த்திருப்பீர்கள். என்னிடம் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் கோடீஸ்வரர் வந்தார். அவருக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தும் அவரால் சொந்தமாக வீடு கட்ட முடியவில்லை. அவர் ஜாதகத்தில் நான்காம் பாவம் இரண்டு நாலு ஆறு பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டு இருந்தாலும் நான்காம் அதிபதி மூன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டு இருக்க, நிலகரனான செவ்வாய் மூன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்க, நடப்பு தசாநாதனும் மூன்றாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்க அவரால் சொந்தமாக வீடு கட்ட முடியாது. இந்த திசைகள் முடியும் வரை உங்களால் வீடு கட்ட முடியாது. மீறி வீடு கட்டினால் ஆரம்பத்திலே இருக்கும் இருக்கும் செல்வங்கள் அனைத்தும் அழிந்து போகும் என்று சொன்னேன். நான் சொன்னதை பொருட்படுத்தாமல் அவர் மிகப்பெரிய ஆடம்பர பங்களா கட்ட தொடங்கினார். அந்த வீடு வேலையும் பாதியில் நின்றது. அதனால் மனம் உடைந்து அவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருதய சிகிச்சை நடைபெற்றது. உண்மையை உணர்ந்த அவர் மீண்டும் என்னை சந்திக்க வந்தார். ஐயா, நீங்கள் சொன்னது போலவே நடந்தது, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்னை கேட்டார். நான் உடனடியாக பாதியில் நிற்கும் வீட்டை விற்பனை செய்ய சொன்னேன். ஏனென்றால் மூன்றாம் பாவம் செயலில் இருக்கிறது அல்லவா, உடனே விற்றுவிடும் என்றேன். அதோபோல் உடனடியாக விற்று விட்டது. ஆக மூன்றாம் பாவ புத்திநாதன் செயல்படும் போது ஒருவர் வீடு கட்ட முடிய முடியாது. நமது வாஸ்து ஜோதிட முறையில் வீட்டின் உள்குடுகள் மட்டுமே அளவுகள் பார்ப்பது தவறு. மனையினுடைய நீள அகலம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நாற்பதுக்கு அறுபது என்பது ஒரு பிளாட். இந்த நாற்பதுக்கு அறுபது பிளாட் யாருடைய சுய ஜாதகத்தில் எல்லாம் சூரியன், ராகு, சுக்கிரன் சிறப்பாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த வீடு மிக அற்புதமாக வளர்ச்சியை தரும். காரணம், அகலம் நாற்பது அடி என்பது ராகுவை குறிக்கும், நீளம் அறுபது அடி என்பது சுக்கிரனை குறிக்கும். இரண்டினுடைய இணைப்பும் நாற்பதுக்கு அறுபது என்பது கூட்டுத்தொகை சூரியனை குறிக்கும். ஆக நிச்சயமாக இடம் வாங்கும் பொழுது இடத்தினுடைய நீள அகலங்களை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும்.
நான் நிறைய இடங்கள் வாஸ்து பார்த்து வீடு கட்டி கொடுக்கிறேன். மண்மனை தோஷம் எல்லாமே கவனித்து தான் சொல்லி வருகிறேன். வாஸ்துவில் மிக முக்கியமான விஷயம் மண்மனை தோஷம் இருக்கிறதா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். பெரும்பாலானவர்கள் என்னை அழைத்து மண்மனை தோஷம் உள்ளதா என பார்க்க சொல்வார்கள். நானும் மண்மனை தோஷம் உள்ளதா என்பதை பார்த்து அவர்களிடம் சொல்வேன். அது என்ன மண்மனை தோஷம்? மண்மனை தோஷம், நீங்கள் அந்த மண்ணில் உள்ள மண்ணை கையால் அள்ளி கண்ணை மூடி ஐயா அவர்கள் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை சொல்லி மண்ணை இருக்க பற்றினால் அந்த மண்ணில் உள்ள தோஷங்கள் விலகி சென்று மண்ணின் மனம் நறுமணமாக மாறிவிடுகிறது. ஐயா சொல்லி கொடுத்ததில் என் அனுபவத்தில் வந்த மிக சிறப்பானது. முப்பத்தைந்து அடி அகலம் நாற்பத்தைந்து அடி நீளமும் கொண்ட ஒரு இடத்தில் ஒருவர் வீடு கட்டியிருந்தார். அந்த வீடு கட்டியது முதலாகவே அவரால் வாழ்க்கையில் சொல்லப்படாத துன்பங்களையும் விபத்துகளையும் தொழில் முடக்கத்தையும் சந்தித்தார். காரணம், முப்பத்தைந்துக்கு நாற்பத்தி நாலு என்ற அளவு அவருடைய ஜாதகத்தில் நான்காம் பாவ அதிபதி சனி பகவானாகி அந்த சனி பகவானும் நான் நான்காம் அதிபதிய அதிபதியும் ஆறு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தது. அந்த பிரச்சனையில் இருந்து விடுபட மண்மனை தோஷம் நீங்க அதற்குரிய பரிகார முறைகளை செய்ய சொன்னேன். அதை அவர்கள் செய்தார்கள். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் அடைந்து சந்தோஷம் அடைந்தார்கள். இதுபோல எண்ணற்ற விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஐயா கற்றுக் கொடுத்ததில் நான் சொல்ல விரும்புவது, எந்த இடத்தை நீங்க வாங்கினாலும் அந்த இடத்தில் நீள அகலங்களை சரிபார்க்க வேண்டும். நிலம் வாங்குபவர் அவருடைய ஜாதகத்தில் எந்த எந்த கிரகங்கள் பலம் பெற்று இருக்கிறது, நல்ல நிலையில் இருக்கிறது என்றை உறுதியாக பார்க்க வேண்டும். அதற்கு தகுந்தவர் போல தான் இடம் வாங்க வேண்டும். நீள அகல காலச்சக்கரத்தில் எந்த திசையை பார்த்து அமர்கிறாரோ அல்லது செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறாரோ அல்லது நான்காம் பாவ நட்சத்திராதிபதி பலம் பெற்று இருக்கிறாரோ என்று பார்த்து அதன் பலம் பெற்ற கிரகம் எந்த திசையை குறிக்கிறதோ அந்த திசை பார்த்து மனை வாங்குவது சிறப்பு. திசை பார்த்து நிலம் வாங்குவது சிறப்பு. பிறகு அவர்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்ல நிலையில் இருக்கிறதோ அதன்படி அளவுகள் பார்த்து மனை வாங்குவது சிறப்பு. அந்த அளவுகள் பார்த்து வீடோ அல்லது தொழிற்சாலையோ எது கட்டினாலும் சிறப்பு. தவற தவறான மனை அளவு வைத்து கட்டினால் அவர்கள் கஷ்டப்பட வேண்டிய வருகிறது. இதையெல்லாம் நமது கே பி தேவசார ஜோதிடத்தில் ஐயா அவர்கள் அனுபவத்தில் மிக சிறப்பாக துல்லியமாக கூறியிருக்கிறார். நானும் இதுபோல துல்லியமாக ஜோதிட பலன்களையும் கூறி வருகிறேன். மிக சிறப்பான முறையில் வாஸ்துவும் பார்த்து வீடு தொழிற்சாலைகள் கட்டி கொடுத்து இன்று அவர்கள் பொருளாதார நிலையில் மிக சிறந்த உயரத்தை அடைந்திருக்கிறார்கள். வீடு கட்டும் முன் கவனிக்க வேண்டியவை. வீடு கட்டுவதற்கு முன் மனையில் மண்மனை தோஷம் உள்ளதா என்று பார்க்க வேண்டும். மண்மனை தோஷம் இருந்தால் வீடு பாதியில் தடைப்பட்டு நிற்க சூழ்நிலை ஏற்படும். தென்மேற்கு பகுதியில் போர் அமைத்தால் எதிர்பாராத பிரச்சனைகள் வரும். வீடு தலைவருக்கு விபத்து ஏற்படும். பிளான் அமைக்கும் பொழுது வடகிழக்கு பகுதியில் காலி இடம் விட்டு அமைக்க வேண்டும். அப்படி இல்லாமல் வடக்கு கிழக்கு அடைத்து தென்மேற்கு மேற்கு இடங்களில் காலி இடம் விட்டு வீடு கட்டினால் அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடியே ஏற்படுகிறது.
வீட்டின் அகல நீளம் உள் அளவுகளை சரியான முறையில் அமைக்க வேண்டும். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இது போன்ற அளவில் வீடு கட்டினால் அந்த வீட்டில் துர்மரணம் ஏற்படும், திருட்டு தொல்லையும் ஏற்படும். வீட்டின் மையப்பகுதியில் பாரம் இருக்கக்கூடாது, மையப்பகுதியில் சுவர் வரக்கூடாது. அப்படி மையப்பகுதியில் பாரம் ஏற்பட்டால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு வயிற்று பகுதியில் பாதிப்பு ஏற்படுத்தும். வீட்டில் மெயின் டோர் மற்றும் உள் வாசப்படி ஜன்னல்கள் அமைக்கும் பொழுது உச்ச பகுதியில் அமைக்க வேண்டும். வடமேற்கு வடக்கு புறம், தென்மேற்கு தெற்கு புறம், தென்மேற்கு மேற்கு புறம், தென்கிழக்கு கிழக்கு பகுதி வாசல் அமைத்தால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு அசிங்க அவமானங்களே ஏற்படும். மெயின் டோர் வைக்கும் போது செவ்வாய் பாகத்தில் அமைந்திருந்தால் பெரும்பாலும் விபத்துகளே ஏற்படுகிறது. வடகிழக்கு தென்கிழக்கு பகுதியில் பெட்ரூம் அமைத்தால் அதில் கணவன் மனைவிக்கு இருவருக்கும் எந்நேரமும் பிரச்சனைகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். சமையல் அறை வடகிழக்கு தென்மேற்கு பகுதியில் அமைத்தால் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு வயிற்று பகுதியில் கேன்சர் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படும். தென்மேற்கு பகுதியில் பூஜை அறை சிறப்பை தராது. வடகிழக்கு பகுதியில் படி அமைத்தால் அந்த வீட்டில் அளவுக்கு மீறிய கடன் பிரச்சனை ஏற்படும். அந்த கடனை அடைக்க அந்த வீட்டை விற்பனை செய்ய கூட காலதாமதம் ஏற்படும். வடகிழக்கு பகுதியில் கழிவறை அமைத்தால் அந்த வீட்டில் பொருளாதார நெருக்கடியை சந்திப்பார். தென்மேற்கு பகுதியில் கழிவறை அமைத்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படும். தென்மேற்கு பகுதியில் செப்டி டேங்க் அமைத்தால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய தலைவருக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். வீட்டில் எப்படி இது போன்ற கெட்ட அமைப்புகள் இருக்கக்கூடாதோ அதோ போன்று திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது மிக கவனத்துடன் பார்க்க வேண்டும். சேர்க்கக்கூடாத ஜாதகம். சுக்கிரன் ஏழாம் பாவத்திற்கு சப்ளாடா வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக இரண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அந்த மனைவி உடனடியாக மரணத்தை அடைவார். அதேபோல் இரண்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, இரண்டு எட்டையும் தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ளக்கூடாது, ஆறு பன்னெண்டையும் தொடர்பு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆறு பன்னெண்டை தொடர்பு கொண்டால் டைவர்ஸ் கண்டிப்பாக ஆகும். மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. நிம்மதி இல்லாத வாழ்க்கை, வாழ முடியாது, சாக முடியாத வாழ்க்கையாக இருக்கும். ஆறு ஒன்பது தொடர்பு கொள்ளக்கூடாது, மூணு ஆறையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, பன்னெண்டாம் பாவத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, நாலு எட்டு பன்னெண்டாம் பாவத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, மூணு எட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, ஆறு எட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்க, ஆறு எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்க, ஐந்து பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது, இரண்டு ஏழையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அதாவது சுக்கிரன் ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக இந்த பலன்கள் சொல்றோம். ஏழாம் பதிவு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் வீட்டோடு மாப்பிள்ளை அசிங்க அவமானங்களும் ஏற்படும். அவருக்கு அசிங்க அவமானங்கள் ஏற்பட்டு அது வீட்டோடு மாப்பிள்ளையா இருப்பாருங்க. ஏழாம் பாவம் ஏழு ஒன்பது தொடர்பு கொண்டால் அக்காவையும் திருமணம் பண்ணுவார், கூட தங்கச்சியும் திருமணம் செய்து கொள்வார். ஒன்று வாங்கினால் ஒன்று ஃப்ரீ போல. ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதை வைத்து ஆய்வு கட்டுரை சமைத்து சமர்ப்பித்து முனைவர் பட்டமும் பெற்றுள்ளேன் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர் சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் நிறுவனர் திரு பரணி பாரதி ஐயா அவர்களுக்கும், விழாவினை முன்னிலை வகித்த நடத்தி கொண்டிருக்கும் அவைத்தலைவர் முனைவர் திருமதி ரங்கநாயகி அம்மா அவர்களுக்கும் மற்றும் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திருக்குறள் திலகர் முனைவர் திரு ராமசுப்பா ஐயா அவர்களுக்கும், சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் முனைவர் திரு பண்டித் ஆனந்த் ஐயா அவர்களுக்கும், திருப்பூர் மாவட்ட செயலாளர் திருமதி ஆதிர கனகவேல் அம்மா அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்திருக்கும் அனைத்து நட்பு நெஞ்சங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தேவசார ஜோதிடம், வளர்க சர்க்குரு ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்களே, அவர்கள் புகழ். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.